க்காகவும், சின்னம்மாளுக்கு விரைவில் கால்வலி நீங்கவும், EleyankanniChurch பகண்டையான் குடும்பத்தில் மரித்த அந்தோணி சின்னப்பன் கிராமத்தான் குடும்பம் பிச்சை அமலோற்பவம் ஷீலா நிஷா குடும்ப கருத்துக்களுக்காகவும் உடல் சுகத்திற்காகவும் கடன் பிரச்சனைகள் தீரவும் அந்தோணியார் செய்த அனைத்து உதவிகளுக்கு நன்றியாகவும், பகண்டையான் குடும்பம் ஆகத்தம்மாள் அந்தோணிசாமி மரிகரத்தால் சின்னப்பன் தேவசகாயம் அபிரகாம் விக்டர் ராஜ் அருளானந்து தோமைராஜ் அந்தோணிசாமி இக்குடும்பத்தில் மரித்த ஆன்மாக்களுக்காகவும் யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காகவும் இத்திருப்பலியில் மன்றாடுவோம். இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அந்த அந்தோணியாருடைய அன்பு பக்தர்களே, புனித அந்தோணியாரிடம் நாம் வேண்டுகின்ற பொழுதெல்லாம் அந்தோணியார் நமக்கு தேவையான அனைத்து வரங்களையும் வாரி வழங்குகின்றவர். அதனால்தான் அவரை கோடி அற்புதர் என்று சொல்கின்றோம். ஒன்று ரெண்டு இல்லை, கோடி அற்புதர். கோடான கோடி வரங்களை நமக்கு இறைவனிடமிருந்து பெற்று தருகின்றவர். இந்த அந்தோணியாருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது சிறு வயது முதல் அவர் இறந்த பிறகும் அவர் மக்களுக்காகவே மன்றாடி மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்ததை நாம் வாசிக்க கேட்கின்றோம். அந்தோணியாருக்கு சிறு வயது இருக்கின்ற பொழுது அவருடைய சுயசரிதையில் எழுதப்பட்டிருக்கிறது, அவர் கோவிலுக்கு செல்லும் பொழுதெல்லாம் சாத்தான் அவரை அதிகமாக தொந்தரவு செய்யுமோ. நம்மளை சாத்தான் தொந்தரவு செஞ்சால் என்ன பண்ணுவோம்? சாத்தான் கூட சேர்ந்துட்டு சாத்தானோட வேலையை தான் நாமும் செய்வோம். ஆனால் அவர் எப்படி என்ன செஞ்சார்? கோயிலுக்கு செல்கின்ற பொழுது சாத்தான் அவருக்கு தொந்தரவு கொடுக்கின்ற பொழுது மண்டியிட்டு ஒரே ஒரு சிலுவை அடையாளத்தை வரைந்து அந்த சாத்தானை விரட்டியதாக நாம் வாசிக்க கேட்கின்றோம். அதே போல் அவர் கோவிலில் திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்துக்காக செல்ல முடியாத நேரத்தில் ஆண்டவரிடம் வேண்டுகின்ற பொழுது ஆண்டவர் அவர் இருந்த இடத்திலிருந்தே கோவிலினுடைய சுவற்றை இரண்டாக பிளந்து அவருக்கு திவ்ய நற்கருணையுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தியதாகவும் நாம் வாசிக்க கேட்கின்றோம். புனித அந்தோணியார் தொடக்கம் முதல் இறுதி வரை ஆண்டவருடைய வார்த்தையை நிறைவேற்றுகின்றவராக இருக்கின்றார். அதனால்தான் அவர் குருவானவுடன் அவர் எங்கெல்லாம் செல்கின்றாரோ எல்லா இடங்களிலும் புதுமைகளை செய்கின்றார். ஏகப்பட்ட புதுமைகள். அவர் தப்பறைக்கு எதிரான கொள்கைகளை பின்பற்றவர்கள் பின்பற்றுபவர்களுக்கு இறை வார்த்தை அறிவிக்கின்ற பொழுது அவர்கள் அதை நம்பவில்லை. அதனால் அவர்களுக்கு எதிராக சென்று கடல் மீன்களுக்கு இறை வார்த்தையை அறிவிக்கின்றார். அவைகளும் மக்கள் எப்படி கேட்குறாங்களோ அதே போல் வந்து அவருடைய இறை வார்த்தையை கேட்டதை நாம் வாசிக்க கேட்கின்றோம். இறந்த குழந்தையை உயிர்ப்பித்திருக்கின்றார், காணாமல் போனதை கண்டடைய செய்திருக்கின்றார். இதை போன்று பல்வேறு புதுமைகளை நாம் வாசிக்க கேட்கின்றோம். அவருடைய வாழ்க்கை நமக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றது. இதெல்லாம் புனித அந்தோணியார் எவ்வாறு செய்தார்? அவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து செஞ்சாரா?
கிடையவே கிடையாது. புனித அந்தோனியாருடைய குடும்பத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அவர் ஒரு அரச குடும்பத்தை சார்ந்தவராக இருக்கின்றார். அவருடைய குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் அரசவையிலே வேலை செய்கின்றவர்கள். ஒரு செல்வமிக்க குடும்பம். அவரும் நல்லா படிச்சிருந்தவர். சொல்றாங்க, புனித அந்தோனியார் முனைவர் பட்டம் பெற்றவர், டாக்டர் பட்டம் பெற்றவர். ஆனால் அதையெல்லாம் அவருடைய வாழ்க்கையில் அவர் வெளிப்படுத்தவே இல்லை. அவருடைய செல்வமிக்க பரம்பரையோ அல்லது அவருடைய படிப்போ எதுவும் அவருக்கு உதவி செய்யவில்லை. அவர் எதையும் பெரிதாக கருதவில்லை. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற பொழுது செல்வமும் பணம், பொருள், பதவி இவற்றை தான் நாம் பெருமையாக கருதுகின்றோம். இவையெல்லாம் குப்பைகள். இந்த உலகத்திலே வாழ்கின்ற நமக்கு இவையெல்லாம் குப்பைகள். அதனால்தான் புனித அந்தோனியார் அவற்றையெல்லாம் பெரிதுபடுத்தவில்லை. அவர் பெரிதுபடுத்தியது இறை வார்த்தை. இறைவனுடைய வார்த்தையை அவர் ஏற்று அதற்கு ஏற்றாற்போல் தன்னுடைய வாழ்வை அமைத்து கொண்டார். இறைவன் மீது அன்பாய் இருந்தார். தன்னுடைய வாழ்க்கையை தூய்மையான வாழ்க்கையாக வாழ்ந்தார். அதனால்தான் புனித அந்தோனியாருடைய கையில் பார்க்குறோம், லில்லி மலர் வைத்திருக்கிறார் கையில். அது ஏன் சும்மா வச்சில்லை, அவர் தூய்மையான வாழ் வாழ்வு வாழ்ந்ததற்கு அடையாளமாகத்தான் அவருடைய கைகளிலே லில்லி மலர் இருக்கின்றது. சூசையப்பரை பார்க்கின்ற பொழுதும் அவருடைய கைகளிலே லில்லி மலர் இருக்கும். இதற்கு காரணம் என்னவென்றால் அவர்கள் அந்த பூவை எடுத்துட்டு அலையலை. காரணம், அவர்கள் தூய்மையான வாழ்ந்த வாழ்வு வாழ்ந்தார்கள் என்பதற்கு அடையாளமாகத்தான் அந்த லில்லி மலர் அவருடைய கைகளிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்ததன் காரணமாகத்தான் அவரால் ஏகப்பட்ட புதுமைகளை செய்ய முடிந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தூய வாழ்வு வாழ்ந்தோம் என்றால் கண்டிப்பாக நம்மாலும் புதுமைகள் செய்ய முடியும். அந்தோனியார் ஏதோ கடவுள் கிடையாது, நம்மை போன்றவர் தான், என்னை போன்ற ஒரு குருவானவர் தான் அவரும்.